பெண்களை பார்த்து கண் அடிப்பதும் Flying Kiss கொடுப்பதும் அவர்களின் மரியாதையை பாதிக்கும் சொற்களற்ற பாலியல் துன்புறுத்தல் என இந்தியாவின் சண்டிகர் மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு சண்டிகரில் ஒரு பெண் தமது வீட்டு முற்றத்தை சுத்தம் செய்து கொண்டிருந்த போது அறுபத்தி ரெண்டு வயதுடைய முதியவர் ஒருவர் அந்த பெண்ணை பார்த்து ஆபாசமான சைகைகளை செய்துள்ளார். மேலும் அந்த பெண்ணை பார்த்து கண்ணடித்தும் Flying Kiss கொடுத்தும் தொந்தரவு செய்துள்ளதோடு நாணயத்தாள்களை அந்த பெண்ணை நோக்கி வீசியதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்த பெண்ணுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதை அடுத்து அவர் அந்த முதியவரின் குடும்பத்தாரிடம் முறையிட்டுள்ளார். ஆனால் அவர்களுக்கிடையில் வாக்குவாதம் வர அந்த பெண் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். அதற்கமைய சண்டிகர் மாவட்ட நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணை செய்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதில் இந்திய தண்டனை சட்டத்தின்படி பாலியல் துன்புறுத்தல் மற்றும் பெண்களின் கண்ணியத்திற்கு இழுக்கு ஏற்படுத்துதல் ஆகியவற்றின் கீழ் குறித்த முதியவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கண் அடித்தல் மற்றும் பறக்கும் முத்தம் கொடுத்தல் போன்றவை ஒரு பெண்ணின் தனிப்பட்ட கண்ணியத்தை மீறும் செயல் எனவும் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. குற்றவாளியை ஆறு மாத காலத்திற்கு நன்னடத்தை கண்காணிப்பின் கீழ் இருக்குமாறும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பத்தாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் இருபதாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்தவும் சண்டிகர் மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.